வணக்கம் நேயர்களே. சங்க இலக்கிய நூலான புறநானூற்றின் 357ஆம் பாட்டான தொக்குயிர் வெளவும் என்ற பாடலையும் அதன் பொருளையும் இப்ப நாம பார்க்கலாம். இந்த பாட்டை எழுதியவர் பிரமனார் என்ற புலவர். இவர் நிலையாமையை நன்கு உணர்ந்து வாழ்க்கையை வெறுத்து துறவற நெறியில் நின்றவர். பிரமத்தை உணர்ந்தவர் என்னும் சிறப்பால் இப்பெயரைப் பெற்றவர். திணை காஞ்சித் திணை. இச்செய்யுள் இடையிடையே சிதைந்துள்ளது. இது நிலையாமை பற்றி மிகவும் திட்பமாக எடுத்துக் கூறுகின்றது. வாழுங்காலத்தில் தானே புகழ்தரத் தகுந்த செயல்களைச் செய்யாதவன் சாகுங்காலத்து எல்லையில் வருந்துவது ஏனோ என்கின்றார். குன்றுதலை மணந்த மலைப்பிணித்தி யாத்த மண். மலைகள் சூழ்ந்த இந்த உலகம் முழுவதும் புதுமை சுட்டிய மூவர் உலகமும் புதுமை என்று சுட்டிப் பேசிய மூவேந்தர் நாடும் புதுமையின்றி ஆண்டிசினோர்க்கும் புதுமையறத்தாம் ஒருவரே ஆண்ட பெருவேந்தருக்கும் மாண்டவன்றே ஆண்டுகள் இறுதியிலே வாழ்நாட்கள் முடிந்துதானே போயின. துணையை வைத்த தன்றே வெறுக்கை புனை கைவிட்டோர்க்கு அரிதே. அவர் திரட்டிய செல்வமும் அதனைத் தடுக்கும் துணையாக அமையவில்லை. அதனால் அறச்செயல் ஒன்றே புகழினை நிலைநிறுத்தும் சிறந்த துணையாகும் என உணர்க. துணை அழ. வாழ்க்கைத் துணையான இல்லாள் அழுதரற்ற தொக்குயிர் வவ்வுங்காலை. கூற்றம் வந்து உயிரினைக் கவர்ந்து செல்லுங்காலத்திலே இக்கரை நின்று இவர்ந்து உக்கரை கொளலே. இவ்வுலகிலே உடலையொழித்துப் புகழால் நிலை பெறுவதற்கு அது ஒன்றே வழியாகும்.